ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. Welcome to Uncle John Show. நான் ஜான்சன். வியூவர்ஸ், நேத்திக்கு கரூரில் ஒரு துயரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம பேசாமல் இருக்க முடியாது. ஏன்னா அது அவ்வளோ பெரிய சம்பவம். நேற்றுக்கு ந விஜய், நடிகர் விஜய் வந்து, தவெக தலைவர் விஜய் வந்து கரூர் வந்திருக்காரு. கரூரில் வந்து பரப்புரை செய்யறதுக்காக வந்திருக்காரு. அந்த பரப்புரையில் கட்டுக்கடங்காத கூட்டம் கூடியிருக்கு. அந்த கூட்டத்தில் சிக்கி மூச்சு திணறி சிக்கி திணறி மக்கள் முப்பத்தி ஒம்பது பேர் வரைக்கும் இப்போ வரைக்கும் இறந்துருக்கிறதா தகவல் அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது அதில் குழந்தைங்களும் அடக்கம். எவ்வளோ பெரிய ட்ராஜடி, எவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் இது. இது இது இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? இதுக்கு யாரை பொறுப்பு பொறுப்பு சொல்கிறது? இதில் ஒரு பெரிய இது என்னென்னா, மக்கள் அல மோதுறாங்க. அதாவது அங்கே இருக்க ஒரு சின்ன குடிசையில், அந்த வீடியோலாம் பார்க்கும்போது சின்ன குடிசையில், அந்த குடிசையில் ஏறுனா அந்த குடிசை தொப்புன்னு திரும்பியும் கீழே விழுந்துருவோம்னு தெரிஞ்சும் அதில் ஏறி வெளியே வராங்க. அதை வெளியே ஏறி ப தாவுறாங்க தப்பிக்கிறதுக்கு. முடியல அவங்கனால. காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க விஜய் பார்க்குறதுக்கு. அவர் நண்பகலுக்கு மேலே தான் வராரு. அவ்வளோ நேரம், அவ்வளோ மணி நேரம் அவங்க சாப்பாடு தண்ணி இல்லாமல் அந்த கூட்டத்தில் எங்கே போய் வாங்குறது? தண்ணி சாப்பாடெல்லாம் எங்கே கிடைக்கும்? இதை பொதுமக்கள் உணர வேண்டாமா? மக்களை, தமிழ் நம்ம தமிழ்நாட்டில் தான் மக்களை இந்த மாதிரி நடிகர்களை கொண்டாடுற ஒரு அவல நிலை நீடிக்குது. ஏன் இது மாதிரின்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. Because நம்ம க பக்கத்து மாநிலம் கேரளால எல்லாம் பாருங்கள், ஏதாச்சும் மாலுக்கோ இல்லை கடைக்கோ போகும்போது நடிகர்களும் வருவாங்க. அவங்களும் ஒரு கூடையை தூக்கிட்டு வருவாங்க, ஏதோ வாங்குறதுக்கோ இல்லை சினிமா பார்க்குறதுக்கோ அந்த மாதிரி வருவாங்க. பட் ஆனால் மக்கள் வந்து அவங்கள வந்து ஒரு நாளும் தலையில் வச்சு கொண்டாட மாட்டாங்க. ஓடி போய் அவங்க கூட செல்ஃபி எடுக்கிறதோ இல்லை ஆட்டோகிராஃப் வாங்குறதோ எந்த ஒரு நிகழ்ச்சியும் அங்கே நடக்காது. ஏன்னா அவங்க அவங்கள மனுஷங்களாக தான் பார்க்குறாங்க நடிகர்களை. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் தான் நம்ம மக்கள் வந்து ஒரு நடிகரோ ஒரு நடிகையோ ஒரு கடை திறப்பு விழா இல்லை ஒரு மாலுக்கு அவங்க வராங்க அப்படின்னா அந்த இடத்துல கூட்டமாக கூடி தள்ளுறோம். ஏன் அப்படி? கடைசியில் காவல்துறை அடிதடி வரைக்கும் அது போயிடுது. தடியடி நடத்தி கடை கூட்டத்தை கலைக்க வேண்டியதாக இருக்குது. இதை இந்த அவல நிலை எதுக்காக? மக்களுக்கு அவேர்னஸ் வரணும். நடிகர்கள் அவங்க வேலையை செய்கிறாங்க. நம்ம வேலைக்கு இன்றைக்கி போனால் தான் நமக்கு சாப்பாடுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். அது புரியாத வரைக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி அவல நிலை தொடரத்தான் செய்யும். இந்த மாதிரி சோகமான சம்பவங்கள் நிகழ்ந்துட்டு தான் இருக்கும். நடிகர் விஜய்க்கு இது தெரியும். அதாவது கடந்த காலங்களில் அவர் பரப்புரைக்கு வந்தார். கடந்த ரெண்டு மூணு வாரமாக வந்துட்டுருக்காரு. அப்போல்லாம் கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்குது. அப்போ அவர் அதை பார்த்து அவர் தரப்பில் அவர் பாதுகாப்புக்காக என்ன செஞ்சுருக்காங்க, தவெக தரப்பில் என்ன பாதுகாப்பு ஏற்பாடு செஞ்சாங்க? அவரை பாதுகாப்புறது பாதுகாப்பு செய்கிறதுக்கு ஒரு படையே இருக்குது. அதாவது பேரில் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருக்காங்க.
பவுன்சர்.
அவரோட உயிர் அவ்வளோ முக்கியம். அவரை பாதுகாப்பு ப பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்க இருக்காங்க.
பவுன்சர்.
ஆனால் பொதுமக்கள்னு வரும்போது பொதுமக்களை பாதுகாப்புறதுக்கு அவர் என்ன செஞ்சார்?
அவங்க தரப்புலேருந்து, தவெக தரப்புலேருந்து என்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டன? என்ன இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்தாங்க? கூட்டத்துக்கு இப்படி தான் வரணும், இங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிறது என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொடுத்தாங்க? அறிவுரைகள் வழங்கப்பட்டுச்சு பொதுமக்களுக்கு? வழங்க முடியாது. ஏன்னா இவங்க ப நிற்கிறது பூரா ரோட்டில், முட்டு சந்தில், சின்ன சின்ன வீதிகளில், இந்த மாதிரி இடத்துல வந்து தான் நின்று பேசுகிறாங்க. அப்போ பொதுமக்கள் எப்படி அவங்க ப இடம் பத்தும்? அந்த நேற்றுக்கு அந்த வீடியோலாம் பார்க்கும்போது ரியலி மனசு வந்து அவ்வளோ அடிச்சுக்குதுங்க. ஏன்னா ஒரு குடிசையிலேருந்து கு ஒரு குடிசை, அதில் தப்பிக்கிறதுக்காக மக்கள் அந்த குடிசை மேலே ஏறி தாவுறாங்க. அவங்களுக்கு தெரியும் அந்த குடி குடி குடிசைகளை ஏறினா அந்த குடிசை மறுபடியும் தொப்புன்னு கீழே தான் உழுவாங்கிறது தெரியும். இருந்தாலும் அவங்க ஏறி அந்த மாதிரி தப்பிக்கிறதுக்கு பார்க்குறாங்க. பரபரப்பு, பதட்டம். ஏன்னா காலையில் கூட்டம் ஆரம்பிக்குதுன்னு சொல்லி நண்பகலுக்கு மேலே தான் வந்திருக்காரு. அவ்வளோ நேரம் என்ன பண்ணுவாங்க மக்கள்? மூச்சு திணறாங்க, தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. தயவு செஞ்சு மக்களே புரிஞ்சுக்கோங்க, நம்ம உழைச்சாதான் நமக்கு சாப்பாடுங்கிறது நமக்கு நமக்கு தெரியணும் ஃபஸ்ட்டு. ஒரு நடிகர்கள் ஒரு நடிகர் வராரு, ஒரு நடிகை வராருங்க வராங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நம்மளோட எல்லா வேலைகளும் ஒதுக்கி வச்சுட்டு அவங்கள பார்க்க ஓடுறதுங்கிறது வந்து நீங்கள் சிந்திச்சு பாருங்கள், அது சரியாங்கிறது. அவங்க நடிக்கிறாங்க, நம்ம பணம் கொடுத்து தியேட்டர் தியேட்டருக்கு போய் பணம் கொடுத்து படம் பார்க்குறோம். அவங்க அந்த பணத்தில் அவங்க மேலே வந்துடுறாங்க. ஆனால் நம்ம மேலே வர்றதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க? ஒரு சிலர் அதுக்கு இப்போ ஒரு சில நடிகர் நடிகைகள் அதுக்கு விதிவிலக்காக இருக்கலாம், எல்லாத்தையும் சொல்லலை. ஆனால் நம்ம மேலே வர்றதுக்கு அவங்க என்ன நமக்கு பண்ணுறாங்க? ஜஸ்ட் சிந்திச்சு பாருங்கள் மக்களே. என்னோட கேள்வி ஒரு அஞ்சு விஷயங்கள் தான். அதாவது கட்டுக்கடங்காத கூட்டம் வருது அப்படின்னு தெரிஞ்சும் நகரத்தோட முட்டு சந்துகள்லையும் முக்கியமான வீதிகள்லையும் முக்கியமான ரோடுகள்லையும் எதுக்காக கூட்டம் நடத்துகிறாங்க? இதை தடுக்க அரசு ஏதாவது முன்னெடுப்பு செய்யுமா இனி வரும் காலங்களில்? இது என்னோட முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, முக்கியமான மற்றும் பிரபலமான அரசியல் கட்சிகளோ இல்லை அரசியல் தலைவர்களோ இந்த இந்த மாதிரி நடிகர்களோ கூட்டங்கள் நடத்துகிறப்போ காவல்துறை கிட்ட பெர்மிஷன் வாங்குறப்போ எங்களுக்கு இந்த இடம் தான் வேணும், காவல்துறை அனுமதிக்கிற இடத்துல மட்டும்தான் நடத்தணும், இல்லை எங்களுக்கு இந்த இடம் தான் வேணும், இந்த இடத்துல தான் நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்டு வாங்கினாங்கன்னா எந்தவித அரசியல் நிர்பந்தமும் இல்லாமல் காவல்துறைக்கு அரசு அதிகாரம் வழங்க வேண்டும், அந்த கூட்டத்தை ரத்து செய்யணும். அப்படி அவங்க நிர்பந்திக்கும் பட்சத்தில் அந்த கூட்டத்தை ரத்து செய்யறதுக்கான எந்த நிர்பந்தமும் இல்லாத அதிகாரம் காவல்துறையினருக்கு வழங்க வேண்டும். இது அரசு முன்னெடுக்குமா? மூணாவது, நேற்றுக்கு நடந்த கரூர் சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க தவெக மற்றும் திரு விஜய் அவர்களே பொறுப்பேற்க வேண்டும். இதை வந்து நீதிமன்றங்கள் சுயமாக இந்த வழக்கை பதிவு செய்து அந்த இறந்து போன முப்பத்தி ஒன்பது பேர், இது இப்போ வரைக்கும் முப்பத்தி ஒன்பது பேர், இனி எவ்வளோ பேர் கவலைக்கிடமாக இருக்காங்கன்னு தெரியலை. இறந்து போன அனைவரோட குடும்பத்துக்கும் தவெக மட்டும்தான் பொறுப்பேற்று அவர்களுக்கு தேவையான நிவாரண நிதி மற்றும் உதவிகளை தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் செய்ய நீதிமன்றங்கள் உத்தரவிட வேண்டும். ஏன்னா இது மக்க ஏதாவது ஒரு கூட்டம் நடக்கும், அங்கே போய் ஒரு ம கூட்டத்தில் அடிதடி ஏதாச்சும் ஒன்றா ஒருத்தர் ரெண்டு பேர் இறந்துறாங்க, உடனே அரசு நிவாரண நிதி அறிவிக்கிறாங்க. இதுக்கு யார் பொறுப்போ அவங்கள பொறுப்பேற்க செய்யும்போது தான் அடுத்த இன்னும் இன்னொரு முறை அந்த அரசியல் கட்சி கூட்டம் நடக்கும்போதோ இல்லை ஏதாவது ஒரு மா மாநாடு நடக்கும்போதோ இந்த மாதிரி சம்பவங்களில் அரசியல் கட்சிகள் பொறுப்பாக எச்சரிக்கையாக இருப்பாங்க. அதுக்கு நீதிமன்றங்கள் கண்டிப்பாக கடுமையான இது போன்ற நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். திரு விஜய் அவர்கள் இந்த முப்பத்தி ஒன்பது குடும்பங்களை, இறந்து போன முப்பத்தி ஒன்பது, இப்போ வரைக்கும் முப்பத்தி ஒன்பது குடும்பங்களுக்கும் அவர் நிவாரண நிதி அவரோட சொந்த பணத்திலேருந்து அவர் அல்லது தவெக கட்சியிலேருந்து வழங்கணுங்கிறத நீதிமன்றம் உத்தரவிடணும். அப்போ தான் அரசியல் கட்சிகளுக்கு பொறுப்பு வரும். இதை கண்டிப்பாக நீதிமன்றங்கள் செய்யுமா? திரு விஜய் அவர்களே, இந்த கேள்வி உங்களுக்கு தான். ஏன்னா இது நேற்றுக்கு இறந்து போன முப்பத்தி ஒன்பது பேருமே உங்களை பார்க்க வந்தவங்க தான். உங்க இந்த சம்பவத்தோட மையப்புள்ளி நீங்கள் தான். அதாவது உங்களை பார்க்கறதுக்காக வந்து தான் அவங்க இறந்து போனாங்க அந்த கூட்டத்தில் மூச்சு திணறி. ஓகே, அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தைரியமாக அந்த முப்பத்தி ஒன்பது பேர் குடும்பங்களையும் நீங்கள் தனித்தனியாக அவர்களை சந்தித்து ஆறுதல் சொல்ல வேண்டும். உங்களுக்கு அந்த தைரியம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்கள் அதை செய்வீங்களா? ஏன்னா உங்களை பார்க்கறதுக்கு தான் அவங்க வந்தாங்க. நீங்கள் அவங்க குடும்பத்துக்கு போய் ஆறுதல் சொல்கிறது மூலியமாக அவங்க ஆன்மா இதுலையாவது சாந்தி அடையட்டுமே, செய்வீங்களா? அடுத்த கேள்வி பொதுமக்களுக்கு தான். பொதுமக்களே, நம்ம ஒரு நடிகரையோ நடிகையோ கொண்டாடுறதன் மூலமாக நம்ம எந்த வாழ்க்கையின் எந்த உயரத்துக்கும் நம்ம வர முடியாதுங்கிறது தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நம்ம கொடுக்குற பணத்தில் தான் அவங்க சிறப்பாக வாழ்கிறாங்க. ஆனால் அவங்க நமக்கு எதுவும் திருப்பி பண்ணுறாங்களான்னு கேட்டால் அதில் ஒரு சில நடிகர் நடிகைகள் விதிவிலக்கு, அவங்க மக்களுக்கு தாராளமாக நல்லது பண்ணுறாங்க. ஆனால் எல்லா நடிகர்களும் அப்படி இல்லை. ஸோ அவங்க வந்து நமக்கு என்ன செய்கிறாங்கங்கிறது நம்ம ஒரு மூலையில் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபைவ் மினிட்ஸ் நம்ம யோசித்து பார்ப்போம். அவங்க நமக்கு எதுவுமே பண்ணுறதில்ல. அவங்கள சும்மா நம்ம பார்க்குறதுக்கு ஓடுறோம், இந்தா இதை மாதிரி செத்து போகிறோம். அந்த குடும்பங்கள் எவ்வளோ வருத்தத்தில் இருக்கும்.
ஸோ யோசிங்க மக்களே, இது நமக்கு தேவையா அப்படிங்கிறது யோசிங்க. இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான செயல்களில் ஈடுபடாமல் நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு நம்ம பாடுபட்டாதாங்க நமக்கு சாப்பாடு. அதை நினச்சி நம்ம நம்ம வாழ்க்கையில் ஓடுவோம், சரிங்களா? ஸோ வியூவர்ஸ், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே உங்களை நான் சந்திக்கிறேன் வித் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டாபிக்ஸோட. Till then, bye from Uncle John Show. Bye bye, see you all.